ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆழ்வார்குறிச்சி மாரநாதா சபையில் இருந்து சண்டே ஷார்ட் மெசேஜுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலவேளையில தேவனுடைய வார்த்தையை தேவ மக்களுக்கு போதித்தோம். தொடர்ந்து அதை காலை மன்னா நேயர்களுக்காக உங்களுக்காக சுருக்கமாக பதிவு செய்கிறோம். கேளுங்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ரோமர் எழுதின நிருபம் பதினான்காம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம். ஆதலால் நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிப்பான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஜனங்களே, இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆகிலும் ஆதலால் நம்மில் ஒவ்வொருவனும் தேவனுக்கு தன்னை பற்றி கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லி. என்னுடைய செய்தியின் தலைப்பு, கர்த்தருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். வீட்டில் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் மனைவிட்ட பணங்களை கொடுப்பாங்க. ஆனால் அந்த இடத்துக்கு போயிட்டு வந்த பிறகு கேட்பாங்க எவ்வளோ செலவாச்சுன்னு சொல்லி, அவங்க கணக்கு கொடுக்கணும். அது மாத்திரம் இல்லை, படிக்கிற பிள்ளைங்க பெற்றோருக்கு கீழ்ப்படியணும், அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி அந்த நடந்த மேட்டரெல்லாம் சொல்லணும். அப்போ இது கணக்கு கொடுக்க வேண்டிய விஷயமா இருக்கிறது. அதே போல நீங்களும் நானும் ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் எல்லாரும் தேவனுடைய நியாயாசனத்துக்கு முன்பதாக நிற்க வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. ரோமர் பதினான்காம் அதிகாரம் பத்து பதினொன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்க நீ உன் சகோதரனை குற்றவாளி என்று தீர்க்கிறது என்ன? நீ உன் சகோதரனை அற்பமாய் எண்ணுகிறது என்ன? நாம் எல்லோரும் கிறிஸ்துவினுடைய நியாயாசனத்துக்கு முன்பாக நிற்போமே. அந்தபடி முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் தேவனை அறிக்கை பண்ணும் என்று என் ஜீவனை கொண்டு உரைக்கிறேன் என்பதாய் கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறார். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் எல்லோரும் நியாயாசனத்துக்கு முன்பதாக நிற்க வேண்டும் என்று சொல்லி. நியாயாசனம் என்றால் ஜட்ஜ்மெண்ட் சீட் அப்படின்னா நியாயம் தீர்க்கிற உட்கார்கிற இடம். இதுல கிரேக்க மொழியில பீமா என்று சொல்லி அழைப்பார்கள். நாம் எல்லாரும் தேவன் நியாயம் தீர்க்கிற இடத்துக்கு போய் நிற்க வேண்டும், தன்னை பற்றி கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். எனவே நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதும் நாம் நினைவில் வைக்க வேண்டும், நாம் ஒரு நபருக்கு கணக்கு சொல்லியே ஆக வேண்டும் சொல்லி. பூமியில சிலரை மறைச்சிடலாம், ஆனா ஆண்டவரை ஒரு நாளும் மறைக்க முடியாது. ஏனால் இந்த உலகம் முழுவதும் ஆண்டவருடைய கண்கள் சுற்றி உலாவிக் கொண்டிருக்கிறது, யார் என்ன செய்கிறார் என்று சொல்லி. இந்த காலை மன்னாவை, இந்த சண்டை ஆராதனை கவனிக்கிற உங்க வாழ்க்கையும் உங்க சூழ்நிலையை கர்த்தர் பார்க்கிறார். நிச்சயமாய் உங்களை காண்கிற தேவனாய் இருக்கிறார்.
எதிலே கணக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு காரியத்தை சொல்லும்படி விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பன்னெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு ஆகிய வசனங்களை வாசிக்கிறேன். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்கிறேன். ஏனெனில் உன் வார்த்தைகளாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய். முதலாவது எதுல கணக்கு கொடுக்கணும்னா வீணான வார்த்தைகளை குறித்து கணக்கு கொடுக்கணும். அது எப்போ கொடுக்கணுமா? நியாய தீர்ப்பு நாளிலே. இந்த வீணான வார்த்தைக்கு இங்கிலீஷ்ல போட்டிருக்கு ஐடல் வேர்டு சொல்லி போட்டிருக்கு. அப்படின்னா நான் டிக்ஷனரியை போய் பார்க்கும்போது ஐடல் என்ற சும்மா சும்மா பேசுகிற வார்த்தையெல்லாம் குறித்து நியாய தீர்ப்பு நாளில் கணக்கு ஒப்பிக்கணுமா? நியாயமாய் பேசுகிற வார்த்தை இருக்கு, விசுவாசத்தை தூண்டுகிற வார்த்தை இருக்கிறது. அது மாத்திரமல்ல, சிலர் சிலர்கிட்ட பேசும்போது சில பாவ உணர்வு ஏற்பட்டுரும். இந்த மாதிரி வீணான நபர்களோடு ஐக்கியம் வைக்கக்கூடாது. சும்மா அவங்க பிரச்சனைகளை பேசுறவங்களோடு நம்ம ஐக்கியம் இருக்கக்கூடாது. அப்படின்னு சொன்னால் நீங்களும் நானும் எப்படி பேசணும்னா ஆரோக்கியமா பேசணும், ஆண்டவருக்கு பிரியமா பேசணும். ஆனால் வீணான வார்த்தைகளை குறித்து நியாய தீர்ப்பு நாளில் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு யோசித்து பாருங்க, நம்ம எவ்வளோ வார்த்தைகளை பேசுகிறோம், அதில் எத்தனை வார்த்தை ஆண்டவருக்கு பிரியமாக இருக்குது, எத்தனை வார்த்தை புரோஜனமாக இருக்குது மனுஷர்களுக்கு. யோசித்து பாருங்க. நம்ம இன்னைக்கு ஈஸியாக பேசுகிறோம், ஆனால் வார்த்தைகளை குறித்து கணக்கு கொடுக்க வேண்டும் நியாய தீர்ப்பு நாளிலே. நம்முடைய வார்த்தைகளை வச்சு தான் நம்ம நீதிமானா இல்லைனா துன்மார்க்கனா குற்றவாளியான்னு சொல்லி தெரியும். எனவே நம்முடைய வாழ்க்கையில அந்த வார்த்தையில ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பன்னெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான், பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான். எல்லாமே நம்ம இருதயத்தை சார்ந்துதான். ஆகவேதான் அதுக்கு முந்தின வசனம் சொல்லுகிறது, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசுமா. நம்ம இருதயம் எப்படி இருக்கிறது சொல்லி ஆண்டவர் பார்க்கிறார். இந்த இருதயத்துல தேவையில்லாத கவலை, தேவையில்லாத பிரச்சனை வச்சிருந்தான்னா நம்ம யார் வந்தாலும் அதை தான் பேசிக்கிட்டே இருப்போம். ஆனா இதுல நம்ம ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவருக்கு சம்மந்தப்பட்டமான காரியங்கள் இருக்குன்னா நம்ம நல்லதை மட்டும் தான் பேசுவோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், வீணான வார்த்தைகளை பேசக்கூடாது, நல்ல வார்த்தைகளை பேசுகிறவர்களாக இருக்க வேண்டும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பன்னெண்டாம் அதிகாரத்துல முப்பத்தி ஒன்னுல இருந்து நீங்க வாசிப்பீங்கன்னு சொன்னா முப்பத்தி நாலு வரை, பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் பேசப்படுகிற வார்த்தை மன்னிக்கப்படாது என்று சொல்லி பார்க்கிறோம். மனுஷனுக்கு விரோதமாய் பேசுற வார்த்தை கூட மன்னிக்கப்பட்டுரும். பரிசுத்த ஆவியானவர் அவதூற பேசுறவங்களை மன்னிக்க முடியாது என்று சொல்லி இங்க வேத வசனத்துல வாசிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதம் பேசுற வார்த்தை, அதாவது வீணான வார்த்தை, என்ன வார்த்தையெல்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னா, யூதாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல அங்க மகத்துவத்தை தூசிக்கிறாங்க. தூஷணமான வார்த்தை. நம்முடைய வாழ்க்கையில தூஷண வார்த்தைகள் வரக்கூடாது. அதே போல அது கீழே நம்ம ஒன்னு பத்துல வாசிப்போம்னா அங்க சொப்பனக்காரர்களை பற்றி பார்க்கிறோம். சொப்பனக்காரர்கள் சொப்பனத்தை நம்பியே வாழ்வாங்க. இவங்க கள்ள போதகர்கள், அது மாத்திரமல்ல சத்தியம் தெரியாதவர்கள். இவர்கள் சொப்பனத்தை நம்பி வாழ்வாங்க. சில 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 நபர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா, என் சொப்பனம் அப்படி சொல்லி சொல்லி ஜெபம் பண்ண மாட்டாங்க, பைபிள் வாசிக்க மாட்டாங்க, உபவாசிக்க மாட்டாங்க, தனி ஜெபம் இருக்காது, சபை கூடி வருதல் இருக்காது. அப்படின்னு சொன்னால் இவர்கள் ஆஹ் இந்த மாதிரி ஒரு காரியத்துல ஆஹ் கள்ள போதகத்துல ஆஹ் சொப்பனத்தை நம்பி வாழ்றவங்க இருக்காங்க. என் நினைவுல என்ன வருதோ அதான் எண்ணம் போல வாழ்க்கை. அப்படிலாம் இல்லை, அப்படி வாழக்கூடாது. வேதம் நமக்கு என்ன சொல்லுதோ அப்படிதான் நம்ம வாழணும். எனவே நம்முடைய வாழ்க்கையில தூஷணமான வார்த்தைகள் வீணான வார்த்தைகளை குறிக்கும். அதோடு மட்டுமல்லாமல் எபேசியர் நான்கு இருபத்தி ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கு, கெட்ட கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். கெட்ட வார்த்தை பேசினா அது வீணான வார்த்தை. அந்த வார்த்தையை நம்ம பேசக்கூடாது. தேவனை ஆராதிக்கிற, தேவனை உயர்த்துகிற எந்த நபருக்கும் கெட்ட வார்த்தை ஒன்று புறப்படக்கூடாதுன்னு சொல்லி பைபிள் தெளிவாக சொல்லுது. இன்னைக்கு அநேக நேரங்கள்ல அநேக சொல்லுவாங்க, என் வேலை நிமித்தம் நான் கெட்ட வார்த்தை பேசுறேன், சண்டையில பேசுனேன், ஒரு வார்த்தை கூட கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. ஒன்று தீமோத்தேயு ஆறு நாலுல தர்க்கம் பண்ணுதல். சில நேரத்துல நம்ம எடுக்காததை எடுத்தம்பாங்க, நம்ம அங்க தர்க்கம் பண்ணக்கூடாது. இந்த தர்க்கம் பண்றதெல்லாம் வீணான வார்த்தை. மத்தேயு இருபத்தி ஏழு முப்பத்தி ஒன்பதுல தூஷித்தல், சகோதரனை தூஷிக்க கூடாது. வேதத்துல யாரையும் தூஷிக்க கூடாது. ஆண்டவர் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறவங்களை தூஷிக்க கூடாது. எனவே நம்முடைய வாழ்க்கையில வார்த்தைகளை, வீணான வார்த்தைகள் பேசாம இருக்க வேண்டும். அது மாத்திரமில்ல, புறங்கூறுதல், ஒருத்தரை பத்தி ஒருத்தரை சொல்றது. சங்கீதம் பதினஞ்சு மூணுல சொல்லப்பட்டிருக்கு, பரலோகத்துக்கு யார் போவா, யார் அங்க இருப்பானா, நாவினால புறங்கூறக்கூடாது. யாரையாட்டப்பட்டு புறங்கூறிட்டு இருப்போமா, பரலோகத்துக்கு போக முடியாது. இதெல்லாம் சின்ன சின்ன பாவங்கள் நம்ம ஆசீர்வாதத்துக்கு தடையா இருக்கும். அது மாத்திரமில்ல, அவமதித்தல், யாரையும் அவமதிச்சு பேசக்கூடாது. இன்னைக்கு கஷ்டப்படுவாங்க, நாளைக்கு உயர்ந்திருப்பாங்க. நாளைக்கு கஷ்டப்படுவாங்க, நாளை என்ன உயர்ந்திருப்பாங்க. யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, தூஷிக்க கூடாது.
இங்க கடைசியா பாத்தீங்கன்னா லேவியராகமம் பத்தொன்பது பதினாறுல சொல்லப்பட்டிருக்கிறது, கோள் சொல்லக்கூடாது, உன் ஜனத்துக்குள்ள அங்கும் இங்கும் கோள் சொல்லி கொண்டு தெரியாக. நம்ம போன் கர்த்தர் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எதுக்கு தெரியுமா? நம்முடைய அத்தியாவசிக்க பேச, வீணான வார்த்தைகளை பேச அல்ல, கோள் சொல்வதுக்கு அல்ல. உன் ஜனத்துக்குள்ளே என்று சொன்னால் உன் சபைக்குள்ளே கோள் சொல்லி கொண்டு தெரியக்கூடாது. இதெல்லாம் வீணான வார்த்தைகள். சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போல இருக்குமா, விவாத எலும்பு முன் விட்டு விடணுமா. எனவே நம்முடைய வாழ்க்கையில வார்த்தைகளை குறித்து கவனம் தேவை, வார்த்தைகளை குறித்து கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். எனவே இந்த நாளிலும் தன்னை அர்ப்பணிக்கணும். நியாயாசனத்துக்கு முன்பதாக நம்ம செல்ல வேண்டும். அங்கே தேவன் கணக்கு கேட்பார். பூமியில உன் வார்த்தைகள் எப்படி இருந்தது, எத்தனை பேரை கட்டி எழுப்பினது, எத்தனை பேரை தட்டி எழுப்ப வைத்தது, உனக்கு இவ்வளவு காலங்களை கொடுத்தனே, என்ன செஞ்சேன்னு கேட்பாரு. பணத்தை மட்டும் கணக்கு கேட்க மாட்டாரு, திறமையை மட்டும் கணக்கு கேட்க மாட்டாரு, நேரத்தை மட்டும் கணக்கு கேட்க மாட்டாரு, இது எல்லாம் சேர்த்து கணக்கு கேட்பார். எனவே இந்த நாளில் நம்ம அர்ப்பணிப்போம், ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம், நியாயாசனத்துக்கு முன்பதாக நிற்க வேண்டும் என்று சொல்லி இந்த பூமியிலே எங்க வார்த்தைகள் சுருக்கமா இருக்கட்டும். தேவைக்கு எங்கள் நாவை திறக்க உதவி செய்யுங்கப்பா. தேவையற்ற காரியங்கள், வீணான காரியங்களுக்கு நாங்கள் ஆண்டவரே வாயை திறந்து பேசி வீணான வார்த்தைகளை பேசி எங்க அபிஷேகத்தை போக்கடித்திடக்கூடாது. ஆண்டவரே உம்மோடு பேசி அறிவில் தேட கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை காலை காலை மன்னா செய்தியோடு சந்திக்கிறேன். ஆமென்.